முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முப்பட்டது கற்பின் திருவருள் முப்பத்து மூவர்க்கு தமதருள் அடிப்பேன. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்டத்து இழச்சி தருள்வது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கற்கடிக்க கழுதொடு கழுதாட. திக்கற்கடிக்க பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்க திரிகட என ஓத. கொட்டுப்பறை கொட்டு களமிசை குக்கு கூ குக்கு கூ குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை. கொட்பொற்ற நட்பற்ற உடலை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புரவல பெருமாளே பெருமாளே. ஓம் முருகா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன் முருகா, எல்லளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவே, இங்கு சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிலவுதப்பா. நெஞ்சம் அதில் கோவில் அமைத்து அதில் நேர்மை என்னும் தீபம் ஏற்றி சிஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா, சேவக்கொடி மயில் வீரா. வெள்ளம் அது பள்ளம் தனிலே பாயும் தண்ணீர் போல் உள்ளம் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளம் எல்லாம் கரைந்ததப்பா. அலைக்கடலோரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். ஓம் முருகா, ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி முருகா, சண்முகனை சராஷ்டிரனே, என் வாக்கிலும் இனியும் நின்று காக்க. ஓம் ஐம் வேல் காக்க சுவாகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. முருகா, ஓம் முருகா.